வணக்கங்க, உங்க பேர் ஊர் சொல்லுங்களேன்.
ஏ வணக்கம் ஐயா. ஆ என் பேர் வெங்கடேசன், ஆர்விஎன் கண்டிகை, திருத்தணி பிளாக்.
நீங்க வந்து ஒன்றரை ஏக்கர்ல வந்து பல பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்க. நீங்க பூ சாகுபடி பண்றேன், நெல் சாகுபடி பண்றேன் அப்படின்னு.
ஆமாம்,
அது மட்டும் இல்ல சிறுதானியங்கள் பண்றீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இது யாரோட நிலம் அது?
இது வந்து அண்ணனோட லேண்டு. இது வந்து kezhvaragu பண்ணியிருக்கோம்.
இப்போ பார்க்குற மாதிரி தான் கேள்விப்படாதா?
ஆ ஆமாங்க, அந்த மாதிரி அங்கே இருக்கு பாருங்க. அது மாதிரி நாற்று விட்டுட்டு இது மாதிரி ஃபீல்டில் எடுத்துன்னு வந்து நடவு செய்வோம்.
ஆ ஓ, அங்கே இது தென்னை மரத்துக்கிட்ட இருக்க.
ஆமாங்க. ஆ
ஓ, இப்போ விட்டுருக்கம்மா. அதுவும் அதுவும் நாற்றுங்களா?
அது நாற்று. ஆமாம், kezhvaragu நாற்று.
ஆ ஆ
ஆ இந்த மாதிரி ஃபீல்டில் வந்து ஒவ்வொரு நாற்றா வச்சுட்டு நம்ம செய்வோம். இது வந்து எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம்னா வேல்யூ அடிஷன் ப்ராடக்ட்டுக்காகவே நாங்கள் பண்ணுறோம். எப்படின்னா kezhvaragu லட்டு, முறுக்கு அந்த மாதிரி செஞ்சு கொடுத்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்த்துருக்கோம், நம்ம வீட்டில் இன்னைக்கு வந்து செஞ்சுட்டு இருக்காங்க, தினை லட்டு செஞ்சுட்டு இருக்காங்க நம்ம வீட்டில். ஸோ இப்போ போகிறப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு மக்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அது வந்து டைரெக்டாக கொடுக்காம அது வந்து வேல்யூ அடிஷன் பண்ணி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம், மதிப்பு கூட்டு பொருளாக கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ எக்ஸாம்பிள் kezhvaragu இதெல்லாம் நம்ம ஏன் அந்த மாதிரி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் குழந்தைங்களாம் வந்து களியோ கூழோ கஞ்சோ அந்த மாதிரி குடிக்கிறது இல்லை. ஸோ அப்போ அந்த ஹெல்த்தியான ஃபுட்டெல்லாம் நம்மளுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்றப்பதான் இந்த மாதிரி நம்ம அவங்களுக்கு ஸ்நாக்ஸாக ரெடி பண்ணி கொடுத்தோன்னா சாப்பிட்றாங்க. இப்போ kezhvaragula முறுக்கு செஞ்சு கொடுக்குறோம், kezhvaragula லட்டு செஞ்சு கொடுக்குறோம். ஸோ அப்போ அதெல்லாமே வந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றாங்க. அதுக்கான சத்து எல்லாமே குழந்தைங்களுக்கு வந்து சேருது, உடல் ஆரோக்கியமா இருக்காங்க.
சார், இப்போ நான் திருத்தணிக்குள்ள வரும்போது பார்த்தா நிறைய இடத்துல நெல்லு தான் நான் பார்த்துருக்கேன்.
ஆமாங்க.
நீங்க என்ன புதுசாக சிறுதானியம் போட்டுருக்கீங்க, எப்படி உங்களுக்கு இந்த யோசனை வந்தது?
இல்லை, இது சின்ன வயசுல இருந்து எல்லாருமே பண்றது தான். ஏன்னா அதை சேல் பண்றதுக்கு மக்கள் வந்து நிறைய சிரமப்படுறாங்க. ஸோ இது யார் வாங்குவாங்க, இல்லை ரேட்டு கம்மியா போகுது, ஆஹ் அந்த மாதிரின்றதுனால எல்லாரும் ஒரே மாதிரி வச்சுட்டு பண்றாங்க. இப்போ நெல்லுன்னா இப்போ இங்க இருக்கிற பத்து விவசாயி ஒன்று சேர்ந்தாங்கன்னா ஒருத்தருக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அதனால அந்த மாதிரி பண்றாங்க. இது வந்து நமக்கே தேவைன்றதுனால இந்த மாதிரி kezhvaragu பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, இப்போ நீங்க சிறுதானியம் தான் முதல் தடவையா இல்ல நிறைய தடவை பண்ணீங்க?
இல்லை, நிறைய வாட்டி பண்ணியிருக்கோம். சாமை பண்ணியிருக்கோம், தினை பண்ணியிருக்கோம், kezhvaragu, இது மூணும் மாத்தி மாத்தி பண்ணிட்டு இருக்கோம்.
மூணுத்துல இந்த சாமை, திணை, kezhvaragu, இது மூணுத்துல விவசாயிக்கு லாபம் தர்றது எந்த?
சிறுதானியம் ஆஹ் லாபம் பார்த்தீங்கன்னா தினை நல்லா ஈல்டு கிடைக்குது, சாமை வந்து கொஞ்சம் ஈல்டு கம்மியாக தான் கிடைக்குது. ஆஹ் kezhvaragu வந்து ரேட்டு கம்மி, எல்லாருமே பயிர் பண்ணலாம். இது எல்லாருமே நிறைய பயிர் பண்ணுவாங்க. பட் இது வந்து என்னன்னா கே கம்மி ரேட்டு, தினையெல்லாம் வந்து ரேட் அதிகம். அதனால தினை சிறுதானியம் எல்லாமே பண்ணலாம்.
சரி, ஆனால் நெல்லை கம்பேர் பண்ணும்போது இதுங்க
ஆஹ் நெல்லை கம்பேர் பண்றப்ப இது வந்து நம்மளுக்கு பராமரிப்பு செலவு, இடுபொருட்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மி. கம்மியான செலவுல நம்ம ஈஸியா பண்ணிக்கலாம். அதே மாதிரி தண்ணி பிரச்சனையா இருக்கு, எனக்கு கொஞ்சமா தான் தண்ணி இருக்கு, மேட்டுப்பாதையா தான் இருக்கு அப்படின்றவங்க இந்த மாதிரி சிறுதானிய பயிர் பண்ணா நம்மளுக்கு போதுமானது. இப்ப பக்கத்துலயே நெல் பயிர் போட்டிருக்காங்க, அதுல வந்து நிறைய தண்ணி தேவை. ஆனா இதுக்கு வந்து தண்ணி அப்படி தேவையில்லை. இன்னைக்கு பாய்ச்சி விட்டு காஞ்சிச்சுனாலே போதும்,
ஒரு தண்ணி எத்தனை தண்ணி தேவைப்படாது?
ஒரு வாரத்துக்கு ஒரு தண்ணி கட்டினா போதும். ஆஹ் ஈரப்பதம் இருந்துச்சுன்னா போதும், தண்ணி ஃபுல்லா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனா நெல் பயிருக்கு வந்து தண்ணி அப்படியே தேங்கி நிக்கணும். ஸோ அப்ப தண்ணியை மிச்சப்படுத்தலாம் நம்ம. ஸோ அப்படி நம்ம தண்ணியும் சேவ் பண்ணலாம், நம்ம உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதே மாதிரி மண்ணும் வந்து வளப்படுத்தணும்னா இயற்கையான முறையில இந்த மாதிரி செஞ்சோம்னா நம்ம மண்ணும் வளப்படுத்துற மாதிரி இருக்கும், நாமும் ஆரோக்கியமா இருக்கலாம், தண்ணியும் மிச்சப்படுத்தலாம்.
சரி, இப்போ நான் இந்த கேழ்வரகு தின சாமான் போகும்போது தூவி விடுவாங்கன்னு கேள்விப்படுறேன். நீங்க என்ன புதுசா நாற்று விட்டு நடுறாங்க, என்ன இது புரியலையே?
ஆ இல்லை சார், தூவிட்டும் பண்ணலாம், இந்த மாதிரியும் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா இன்னும் வளர்ச்சி வந்து நிறைய நல்லா இருக்கும், ஈல்டு வந்து நிறைய கிடைக்கும். அதுதான் நம்மளுக்கு. ஆஹ் அப்படியே நேரடியாக விதைப்பு முறை மேல வந்து கம்மியாக தான் நம்மளுக்கு கிடைக்கும்.
இந்த மாதிரி நாற்று விட்டு நடுறது பெஸ்ட்டுன்றீங்களா?
ஆமா,
சரி, இப்போ நாற்று விடுறது எப்படி நாற்று விடுவாங்க? இந்த எங்கேருந்து வாங்கிட்டு வந்து
நாற்று வந்து சின்ன பாதி மாதிரி கட்டிட்டு அதுல ஃபுல்லா நாற்று விட்டுட்டு நம்ம நார்மலா நெல் எப்படி நாற்று விட்டு நடவு பண்ணுமோ அதே போலதான் இதுவும். ஆஹ் ஆனா அதுல வந்து கொத்தா வச்சு நடவு நடுவோம். இது வந்து ஒவ்வொரு நாத்தா தான் நம்ம நடணும்.
ஏன், என்ன காரணம்?
இதுல வந்து இதுலயே நிறைய கொத்துகள் தூர்கள் வந்து அதிகமா வரும்.
ஆ ஆ
இப்போ ஒரு நாத்து வச்சிருக்காங்கன்னா அதுலயே வந்து ஒரு பத்து தூர்கள் வெடிக்கும்.
ஓ, அப்படி. ஆமா, இங்க பாக்குறதுல ஒரு ஒரு நாத்தா தான் இருக்கு.
ஆஹ் அதனால வந்து இன்னும் பத்து தூர்கள் வந்து அதிகமா வரும்.
ஆ ஆ சரிங்க. இப்போ கே இப்போ சிறுதானிய சா- சாகுபடி பண்ண போறோம்னா இப்போ நட்டுட்டாங்க. நட்ட பிறகு என்ன வேலை இதுல இருக்கு?
ஆஹ் இப்போ அதிகமா இதுல பெருசா இல்லை சார். இப்போ நெல்லுக்கும் இதுக்கும் வந்து நிறைய டிஃப்ரெண்ட். நெல்லுல வந்து ஆட்கள் கூலி, ஆட்கள் வே வேலை வந்து அதிகம், இதுல வந்து கம்மி, பராமரிப்பு செலவும் கம்மி. அதனால தான் அதிகமா வந்து நாங்க சிறுதானியம் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, இதுல பூச்சி நோய் தாக்குதல்லாம் இதுல வரும் இதுல?
பூச்சி தொகை வரும், ஆனா கம்மி, நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகம், அதனால வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும்.
ம் ம். சரி, நீங்க சிறுதானியம் பண்ணும்போது என்ன மாதிரி உரங்கள் இதுக்கு கொடுக்குறீங்க நீங்க?
ஆஹ் நாங்கள் டைரெக்டாக மண்புழு உரமும் மாட்டு சாணம் தொழு உரம் தான் கொடுத்துட்டு இருக்கோம். கெமிக்கலாக எதுவும் கொடுக்கறது இல்லை.
வேற இந்த பச்சைக்காயை ஸ்ப்ரே பண்றது, மீன் அமிலம்,
ஆ பஞ்சகாவியா, மீன் அமிலம் அதெல்லாம் கொடுக்குறோம்.
அது எப்போ கொடுக்கணும்னு சொல்ல முடியுமா? இப்போ பயிர் நட்டாச்சு,
ஆ இப்போ நிறைய பேருக்கு நான் எப்போ என்னென்ன பொருள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. மெயினா வளர்ச்சி யுக்தின்றது வந்து நம்ம குழந்தையில இருந்து வளர்ற பருவம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது மாதிரி தான் நம்ம பூ பூக்கும் தருணத்துக்கு முன்னாடி வரைக்கும். இப்போ எக்ஸாம்பிள் இந்த பயிர் வந்து தொண்ணூறு நாள் பயிர் அப்படின்னா நாற்பத்தி அஞ்சு நாள் வரைக்கும் வளரும் பருவம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பூ பூக்கும் தருவோம், காய்க்கும் தருவோம்னு சொல்லிட்டு பிரிப்பாங்க. அதுல வந்து இந்த நாற்பத்தஞ்சு நாள்ல வந்து வளர்ச்சிக்கு என்னென்ன இருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துடணும். ஆஹ் இடைவெளி விட்டு ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் இடைவெளியில ஆஹ் பஞ்சகாவியா, மீன் அமிலம், ஈயம் கரைசல், இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு நாள் வந்து மாத்தி மாத்தி நம்ம கொடுக்கணும்.
அது என்னன்னு சொல்ல முடியுமா?
அந்த நாற்பத்தஞ்சு நாள்ல வந்து பத்து நாளுக்கு ஒரு முறையோ இல்லை அஞ்சு நாளுக்கு ஒரு முறையோ நம்ம இடுபொருள் வந்து மாத்தி மாத்தி கொடுக்கணும்.
சரி, அதுக்கப்புறம் பூ பூத்துரும்ல, அதுக்கப்புறம் என்ன வேலை?
ஆஹ் அப்போ பூ பூக்குறப்ப வந்து தேமூர் கரைசல்னு சொல்லிட்டு அந்த கரைசல் கொடுத்தோம்னா பூ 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 வந்து அதிகமா பூக்கும், காய்கள் வந்து நிறைய காய்க்கும். ஸோ அப்போ கொடுக்கலாம். அதே மாதிரி அந்த டைம்ல வந்து பஞ்சகாவிய மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா பூச்சி வந்து அதுல முக்காது. ஸோ அந்த வாசனைக்கு வந்து வராம பூச்சி விரட்டியாகவும் இருக்கும், வளர்ச்சிக்காகவும் இருக்கும்.
அது தேமோர் கடைசியில் அடிச்சுட்டா உடனே அடிக்கணுன்றீங்களா இல்ல
ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இடைவெளி விட்டு ஒரு வாரம் கழிச்சும் அடிக்கலாம்.
என்ன அடிக்கணும்? பஞ்சகாவே இல்லைன்னா மீன் அமிலம் அடிக்கணும்.
மீன் அமிலம் ரெண்டுத்துல மாத்தி ஏதாவது.
அடிச்சா அப்ப பூச்சி வந்து உட்காராதுன்றீங்களா?
ஆமா, இப்ப என்னன்னா பூ பூக்குறப்போ வந்து நிறைய புழுக்கள் வந்து அந்த சாறு உறிஞ்சி போயிடும். அப்ப வந்து நம்ம நெல்மணிகள் இந்த சோளம் எல்லாமே வந்து அப்படியே கருகி போயிடும். ஸோ அதோட பால் உறிஞ்சிச்சுன்னா அது நெல் இல்லாம இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைம்ல நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணோம்னா அந்த பூச்சிகளை வந்து உட்காராது. ஸோ அப்போ வந்து நம்மளுக்கு முத்தான நெல்மணிகள் கிடைக்கும்.
சரி, அப்போ அறுவடை அப்படின்னு வரும்போது எப்படி கையிலையா இது எப்படி
ஆ எல்லாமே கையில தான் பண்றோம். கையில பண்ணிட்டு டிராக்டர்ல தான் மறிக்கடிச்சு அதை நம்ம கையில தான் க்ளீன் பண்றோம்.
விற்பனை அப்படின்னும் போது?
விற்பனை நம்ம பண்றதில்ல, நமக்கே யூஸ் பண்ணிக்கிறோம். நம்ம இந்த மதிப்பு கூட்டு பொருட்கள் நம்மளுக்கே தேவைன்றதுனால நம்ம விற்பனை பண்றதில்ல.
ஆனா இது பெரிய ஒரு ஏக்கர்ல பண்ணாலும்
ஆ எவ்வளோ பண்ணாலும் பண்ணிக்கலாம்.
விற்பனை இருக்கு. ஆனா விற்பனை சந்தையில இருக்கா இதுக்கு?
ஆ இருக்கு. ஆ இருக்கு. நீங்க எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம், நாங்களும் எடுத்துக்கிறோம். அதே போல இப்போ உங்க விவசாய சேனல், பசுமை விவசாய சேனல் பார்க்குற நண்பர்கள், விவசாயிகள், நீங்க யாராவது சிறுதானியம் பண்ணிட்டு என்னால் விற்க முடியல அப்படின்றவங்க தாராளமா நாங்க எடுத்துக்கிறோம்
ம் இயற்கையா இல்லை செயற்கைங்களா?
இயற்கையில.
இயற்கையில பண்ண மாட்டோம்.
ஆமா.
அது எப்படி உங்களுக்கு தெரியும் இயற்கையில தான் பண்றாங்களா அப்படின்ட்டு?
ஆ அது ஒண்ணு. இன்னொன்று வந்து என்னன்னா, இந்த மாதிரி சிறுதானியம் பண்றவங்க மோஸ்ட்லி செயற்கைக்கு பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு உடல் ஆரோக்கியம், அவங்கள அவங்க எல்லாமே தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு. இப்ப நான் பண்றேன்னா எனக்கு எல்லாமே தெரியும். அதனால நான் வந்து கெமிக்கல் அடிக்க மாட்டேன், செயற்கைக்கு போக மாட்டேன், தானாவே வளர்ற விஷயம்.
அது தானாவே வளர்ற ஒரு விஷயம்.
அதனால வந்து ஆஹ் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூறு ஒன்பது பர்சன்டேஜ் இயற்கையா தான் வரும். ஒரு ஜீரோ புள்ளி ஒன்னு பர்சன்டேஜ் மட்டும் தான் கெமிக்கலா இருக்கும். மற்றபடி எல்லாமே ஆர்கானிக்கா தான் இருக்கும்.
கேட்டகரி நிறைய விஷயம் பகிர்ந்தீங்க. அதே மாதிரி வந்து இதை வந்து நீங்கள் விற்பதில் மதிப்பு கூட்டி தான் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. லட்டு முறுக்குலாம் பண்றேன் அப்படின்னு சொல்லிருக்கீங்க. கண்டிப்பா அதை வந்து நம்ம அடுத்த வீடியோல வந்து நீங்க எப்படி பண்றீங்க அப்படின்னு உங்க உங்க வீட்டில் தான் பண்றீங்களா?
ஆமா, கண்டிப்பா பார்க்கலாம்.
அப்போ உங்க வீட்டுக்கு நம்ம போய் பார்க்கலாங்களா? சரி, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோல வந்து இவர் வந்து பாத்தீங்கன்னா சிறுதானியத்துல வந்து லட்டு பண்றாரா, முறுக்கு பண்றாரா, உங்க வீட்டுல செஞ்சு விற்பனை பண்றாரா, அதாவது நேரடியாக ப இப்படியே கொடுத்தா விலை கிடைக்கல, அதனால என்ன பண்றாரு அவரு மதிப்பு கூட்டி தான் பண்றாராம். இப்போ நம்ம அவர் வீட்டுக்கு தான் போக போறோம். வீட்டுக்கு போய் அடுத்த வீடியோல அவர் எப்படி லட்டு செய்யறாரு, அதை எப்படி விற்பனை பண்றாரு அப்படின்னு பல தகவல்களை அவர் வீட்டுக்கே போய் பார்க்கலாம் வாங்க. நான் கேட்ட நிறைய விஷயம் பகிர்ந்துக்கு ரொம்ப நன்றிங்க.
நன்றி ஐயா.